வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan.
மீனை வந்து அதில் என்ன மீன்
இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வாய்க்கா மாதிரி துண்டு விழுந்து கிடஞ்சி ஒரு கிடங்கு, அதில் என்ன மீன் இருக்குன்னு பிடிச்சி பார்ப்போம் வாங்க.
ஓய் வாங்கடா, செருப்பு உள்ள போனா
துளும்பிக்கே கிடந்துச்சு. அதனால் அண்ணன் வேல்முருகன் வந்து இதில் இறங்கி பார்ப்போம் எப்படி அப்படின்றாரு. சரி, இறங்கி மீன் பிடிச்சி பார்ப்போம்.
எத்தனை பேருக்கு வெளியே போடுறா?
நம்ம சேனலில் பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண தட்டி விடுங்க நண்பர்களே.
என்ன சொல்ற?
நண்பர்களே, இது வந்து மீன் இதில் 2-3 கண்டை துள்ளுது. அதனால் அப்படி அரிப்பில் வச்சு அரிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ரெடி பண்ணி இறங்கியிருக்காரு வேல்முருகனே. அண்ணன் அவனை கையிலே பிடிச்சிட்டாரு.
ஆ ஓ ஓ.
மாப்பிள்ள ஒரு சாக்கு எடுத்துருவா எங்க காணா.
அந்த மீனை போட சொல்லுங்க. போட போட கீழே போடா.
லாக்கு
கீழே போட கீழே.
இந்த வெயில் தாங்காதுண்ணே.
எத்தனை இருக்கு?
அதுக்குள்ள இருந்து ஓடிக்கிட்டாரா? ஏய், இந்த ஊழ பிடிச்சிங்க. ஊழ ஊழ ஏய் தூக்காடா.
இங்கிட்டு பின்னாடி வந்துடுச்சு.
தூக்காங்கிட்டு பின்னாடி
செருப்பு வர மாட்டேங்குது.
அதுக்கு வளைய இருக்கு, அதில் ஓடி பிடிச்சி பின்னாடி. நாங்களா உங்களை வச்சு அதுக்கு வளைச்சுங்க.
செடி இருக்கு, எப்படி வரும்?
அதுக்கு தான் ஊழ வச்சுக்கோங்க. நீங்க
செடிக்கு மேலே வேணா போட்டுக்கலாம்.
அப்படியே ஊழ போடு.
அடியில் போச்சு
இந்த ஒரு ரெண்டு
தூக்காரா
தூக்க கீழே
வேறு கிடக்குண்ணே, ரெண்டு கிடக்குண்ணே.
ஏய் பார்த்து கையிலே
அடியில் பெருசு.
கீழே மிதிச்சு மிதிச்சுக்கா, கீழே மிதிச்சுக்கா.
பிடிச்சிடவரா.
வளையா
ஏ பூரா பீங்கானே இந்த வாரம்.
கையிலே பிடிச்சிட்டேன்.
அண்ணன் வேல்முறை சொன்ன மாதிரி கையில் பிடிச்சிட்டாரு.
ஆமாம், வலையில போட்டுருவான்.
ஆமாம்,
மிதிச்சுக்கான பாருங்க.
பீங்கான் கிடக்குண்ணே, பார்த்துண்ணே.
வந்துச்சுல
இந்த பீங்கானை பூரா தயவு செஞ்சு கம்மாக்குள்ளே கொட்டாங்க. வேறு மீன் பிடிக்கிறப்ப ஆள் கால் கையில் குத்திடுறேன்.
மீன் பூரா சாகுது.
ஆமாம்,
பூரா அந்த பீங்காங்க கழிவு வந்து
கழுவி கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து போச்சு.
குப்பை ஆக்கிடுறாங்க.
ஆமாம்,
குடி தண்ணிக்கு யூஸ் பண்ண கம்மா இது. குடி தண்ணிக்கு யூஸ் பண்ண கம்மா இப்படி கிடக்கு.
இந்த நிலைமை ஆகி போச்சு. பாருங்க எவ்வளோ பீங்கானை போட்டிருக்காங்க.
மொத்தம் ஏன் பிராப்பிட்டே காணாம்.
இழுக்கு தம்பி, நீ வர இழுக்க மாட்டீங்களே.
அண்ணன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. எத்தனை கண்டை இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க, என்ன கங்கா கிடைக்குங்க.
இது உள்ள விட்டாதானே
இல்லை, தண்ணி பிடிச்சி வந்ததா?
பிரிஞ்சது. அது பாடு கிடந்ததா பாத்தியா?
ஆமாம், அதான் எடுத்து வந்து
அதுல ஒன்று மட்டும் செத்துருக்காளே.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குது.
நடக்கலையா? செத்து செத்துருக்கு.
உண்மையிலே சின்ன கிடங்கா இருந்துச்சு பாருங்கள். இதுலேயே ஒரு 4 கண்டை இருந்துச்சு. ஒரு கண்டை ஒன்று 1.5 கிலோ வரும், 2 கிலோ வரும்.
2 கிலோ. ஏ அப்பா ஃபோன் பண்ணுறாரா?
அரே
நான் நினைப்பேன்.
வரட்டும்பா.
ஆ வாழ்க வளமுடன். மைக்குள்ள ஏப்பா கிளம்பி வாங்க. வாப்பா.